நான் வீட்டில் பரோட்டா மீதி இருந்துச்சு, அதை வச்சு முட்டை பரோட்டா செஞ்சுருக்கேன். பாருங்கள், கடையில் வாங்குகிற முட்டை பரோட்டா மாதிரியே இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஈஸியான மெத்தடு தான், டக்குன்னு செஞ்சிடலாம். நிறைய காசு போட்டு வெளியே வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலே பரோட்டா வாங்கி அழகாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் பரோட்டா வாங்கினோம். முட்டை பரோட்டா சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. பரோட்டா எல்லாம் மீதி இருந்துச்சு. அதை நம்ம கடையில் உள்ள மாதிரியே எப்படி முட்டை பரோட்டா செய்யலான்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம கடையில் வாங்கினா 80 ரூபா 90 ரூபான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு மாதிரி. இதை நம்ம வீட்டிலையே அழகாக பரோட்டா வச்சு வீட்டில் இருக்க வெங்காயம் தக்காளியை வச்சு எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 4 பன் பரோட்டா எடுத்திருக்கேன். அது வந்து சின்ன சின்னதாக அழகாக இருந்தால் இந்த மாதிரி லேஸ் லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதோட சால்னாவும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 முட்டை, ஒரு தக்காளி, மிளகு ஜீரக பொடி, அப்புறம் வந்து பச்சை மிளகா 2, ஒரு பெரிய பல்லாரி 1. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம 90 ரூபாய்க்கு போட்டு வாங்குறதுக்கு ஈஸியாக 2 முட்டையோடு முடிச்சுக்கலாம். வீட்டில் இருக்க வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டுக்கிறேன். ஒட்டுக்கா போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். வதங்கட்டும் காமிக்கிறேன். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பரோட்டாவை போட்டுக்கலாம். எல்லா பரோட்டாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை நான் சொல்கிறேன். நல்லா பரட்டியாச்சு. இந்த சமயத்தில் முட்டையை உடச்சி ஊற்றி முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி பரட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், முட்டையை ஊற்றி அப்படியே ஒரு சிம்மில் வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து மேலாக்கில் அந்த சால்னா இருக்குல்ல, அந்த சால்னாவை அப்படியே ஊற்றி கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக வேணுமோ அந்த அளவுக்கு சால்னா ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு வேணும், அதனால் சாஃப்டாக ஊற்றி அப்படியே சிம்மிலேயே வச்சுருங்க. அந்த குழம்புல நல்லா அது ஊறி சின்ன சின்னதாக வரும். அந்த மாதிரி நம்ம கிண்டிக்கணும். அப்படியே மூடி வச்சுருங்க சிம்மில். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வைங்க. பாருங்கள், இப்போ அந்த முட்டை அந்த குழம்பு எல்லாமே நல்லா சேர்ந்து இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து கீரை நல்லா எடுத்து வச்சுட்டு நல்லா இப்படி கொத்தி விடணும். நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா கொத்தி விடணும். நல்லா கொத்தி விட்டுட்டு கடைசி அந்த மிளகு ஜீரக பொடியும் அப்புறம் கொத்தமல்லி வேணால் இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி வேணால் நம்ம தூவிக்கலாம். நல்லா வந்து கொத்தி விடுங்க. நான் நல்லா கொத்திட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகு சீரக பொடியும் கொத்தமல்லியும் போட்டு அப்படியே நம்ம இறக்கிற வேண்டியதுதான். ஒரு பரட்டு பரட்டு மிளகு சீரக பொடி போட்டிருக்கோம்ல, அதனால் எவ்வளோ அழகாக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நான் கிண்டி விட்டுட்டு காமிக்கிறேன். நானே கேமரா பிடிச்சிருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. பாருங்கள், நம்ம முட்டை பரோட்டா எவ்வளோ உதிரி உதிரியாக கடையில் உள்ள மாதிரியே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் முட்டை பரோட்டா. அந்த முட்டையை வந்து நான் வந்து முட்டை ஊற்றின கையோடய தெரியுதா, முட்டை வந்து அந்த கலராக தெரியுதா? அது வந்து சால்னாவோட ஊற்றிட்டோம்னா அந்த முட்டைக்கும் உள்ள சால்னாவில் உள்ள மசாலா பூரா அந்த முட்டையிலையும் போயிடும். அதனால தாங்க சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட முட்டை பரோட்டா. இதே 90 ரூபா 100 ரூபான்பாங்க. இதை வந்து நம்ம ஈக்குவலாக ஒரு 3 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் வீட்டில் செஞ்சுட்டா. இதே ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக வாங்கினா 90 90 ரூபா ஆகும். இது ஒரு 5-6 பரோட்டா போட்டு, நாங்கள் பன் பரோட்டானாலும் 4 போட்டிருக்கேன். நீங்கள் சாதா பரோட்டானா ஒரு 7-8 போட்டுட்டிங்கன்னா வீட்டில் 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக வருதா? இதுதான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நிறையா ஆதரவு தரீங்க, இன்னும் எனக்கு நிறையா ஆதரவு தாங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.